வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தை வந்து ஒரு மாதிரியான ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு சாஸ்திரமாக பார்த்து அதில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், அது மாதிரி நம்மளுடைய மூல நூலில் இல்லாத ஒரு விஷயங்கள் காலப்போக்கில் வந்து அதே நம்மளோட ஜோதிட கருத்துக்களில் சேர்ந்து அந்த அமைப்புக்குள்ளே போகாமல் உண்மையான மூல நூல்கள் என்ன சொல்லுகிறது மட்டும் பார்த்து கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி செயல்பட போகிறது, அது வந்து அதுக்கு காரணமான ஒளி தத்துவம் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் கோச்சார முறையிலையும் நம்ம ஜென்ம ஜாதகத்திலையும் ரெண்டும் சேர்த்து பார்க்கும் பொழுது எப்படி உண்மையான பலன்கள், நம்மளுடைய வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன, நம்மளோட வாழ்க்கையோட பிராப்தங்கள் என்ன, எந்த டைரக்ஷனில் போனால் ஜெயிக்கலாம்,
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
எது மாதிரி அமைப்புகள் நமக்கு இம்மீடியட்டாக ஷார்ட் டேர்ம் லாங் டேர்மில் இருக்குதுங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் பலன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எப்படி பிறக்கப் போகிறது, எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது, ஜூலை மாதம் பிறக்கிறப்பே மூன்று மிகப்பெரிய பெயர்ச்சி, இந்த ஆண்டின் பெயர்ச்சிகள் வந்து ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சிகள் முடிந்து விட்டதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும், ஞாபகப்படுத்திக்கணும். மே பதினாலாம் தேதி குரு திசையும் ராகு கேது திசைகள் மே பத்தொன்பதாம் தேதியும், sani peyarchi வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியே முடிந்து கடந்த ரெண்டு மாதம் மூன்று மாதத்திலேயே சில பெயர்ச்சிகள் நடந்து வர்றதுனால இப்போ ஜூன் மாதம் வரும்பொழுது கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள ராகு ரா ராசிக்குள்ள கேது இல்லாமல் விலகி இருக்கிறார். அது ரொம்ப நல்ல விஷயம். ஏழாம் இடத்துல ராகு வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறது அருமையான விஷயம். இந்த கன்னி ராசியில வந்து குழப்பங்கள் முடிகிறது. கடந்த ஒரு பதினஞ்சு நாட்களாகவே குழப்பங்கள் படிப்படியாக நீங்கி வந்திருக்கிறார்கள் கன்னிராசிக்காரர்கள். ஃபியூச்சரில் என்ன பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, இதுவரை நம்மளுடைய பழக்க வழக்கங்களில் ஒரு விதமான ஒரு கருத்து வேறுபாடுகள், இணக்கம் இல்லாத சூழ்நிலை, நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் மீட் பண்ணுறவங்களோட சில பிரச்சனைகள், கொலீக்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த ராகு கேது இப்போ ராசி விட்டு விலகுறது ஒரு அருமையான விஷயம். அடுத்த ஆண்டு கிரகமாகிய குரு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தது இப்போ பத்தாம் இடத்துக்கு போய் நாலாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்ப்பது அடுத்த கட்ட வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயார், கடன், அபிவிருத்திக்காக கடன், வருமானம், இது மாதிரி குடும்பம் அமைதல், அது மாதிரி விஷயங்களை கொடுத்து அடுத்த ஒரு வாழ்க்கையில் பர்சனலாகவும் ப்ரொஃபஷ்னலாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அடுத்த கட்ட அமைப்புக்கு போகக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கால அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதே சமயத்தில் சனி ஏழாம் இடத்துக்கு போய் கண்டக சனியாக, அதாவது ராசியை ராசியை நேராக சனி பார்க்கிறார். இதுவரை ஆறாம் இடத்துல இருந்த சனி வந்து ராசியை பார்க்கும் பொழுது நம்பவே வேலைகள் அதிகமாக செய்கிறது, இதுவரை தள்ளி போட்டிருந்த விஷயங்கள்லாம் வந்து இறங்கி செய்கிறது, பங்குதாரர்கள் விஷயங்கள், நண்பர்கள் விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் சில விஷயங்கள் நடக்கிறது, இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக சிலது பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்க போகிறது. ஸோ ஏழாம் இடம் வந்து வேலை செய்ய போகுது. நிறைய பேர்த்த மீட் பண்ண போகிறீங்க, நிறையா நியூ அசோசியேஷன் ஆக போகுது, நிறையா பிஸ்னஸ்ஸு அது மாதிரி இருக்கிறவங்களாம் நிறையா பேர்த்த மீட் பண்ணி அது மூலமாக நிறையா கான்ட்ராக்ட்ஸு, சில கான்டாக்ட்ஸு அதெல்லாம் கிடைக்க போகக்கூடிய அமைப்பு தான் சனி ஏழாம் இடத்துக்கு வர்றது. ஸோ இத்தகைய அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு ஆண்டு கிரகத்தின் அமைப்பு காட்டுது. இப்போ மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலேயே இருக்கிறது அருமை. ஸோ ராசி அதிபதி நட்பு வீட்டில இருந்து ஒன்பதாம் வீட்டில் பாகிஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு இன்னுமே மேலும் வலுப்படுத்துகிறது. மாணவர்களுக்கு நல்ல உத்தியோ உத்வேகமான ஒரு மனநிலை, படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கான்சன்ட்ரேஷன் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடியது, புரிதல் அதிகமாகிறது, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகிறது, அதெல்லாம் கொடுக்குதுங்க. எந்தவித பாவத்துவ பார்வை இல்லாமல் இருக்கிறார். அதே சமயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரெண்டாய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஒரு வாரத்துக்கு க ஒரு கடைசி வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்குள்ளேயே போகிறார். அவரோட ஓன் வீட்டுக்கு பத்தாம் வீட்டுக்கே போகிறது இன்னுமே வந்து அவருடைய வாழ்க்கையில் கன்னிராசிக்காரர்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்பில் இன்னும் கொஞ்சம் ஒரு பெனிஃபிட்டு, ஒரு ப்ரொமோஷனு, ஒரு ஸ்டெபிலிட்டி, அங்கீகாரம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஜூலை மாதம் வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, கலை உல கலை துறையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டாக்குமெண்டேஷன், தகவல் தொடர்பு, அது மாதிரி விஷயத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கமான அறிவு சார்ந்த விஷயத்தில், டெக்னாலஜி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு அருமையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துலேயே இருக்கிறது ஜா கன்னிராசிக்கு வந்து ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு கொடுக்குது, ப்ரொமோஷன் கொடுக்குது. அது சூரிய குருவோடு சேர்ந்திருக்கிறார். ஒரு ஒரு தலைமை பொசிஷன் கிடைக்கிறது, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கிறது, கான்டாக்ட் கிடைக்கிறது, ஒரு பொசிஷன் கிடைக்கிறது, வெற்றி கிடைக்கிறது, ஒரு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து கம்பெனி கார்ப்பரேட் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. அரசு வேலையை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறது. இது மாதிரி பல விஷயங்கள் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கொடுக்கக்கூடியதான் இந்த சூரிய புதன் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள். அது குருவோட சேர்ந்து இருக்கிறது அருமை. ஸோ புதன், சுக்கிரன், குரு எல்லாமே ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறார். நான் முதல்ல சொன்ன ராகு கேதுகள் விளங்குனது அருமையான விஷயம். சனி இருக்கிறதும் தப்பு இல்லை, கடுமையான உழைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். அடுத்தபடியான கிரகமாகிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா நட்பு வீடு ஆகிய சிம்மத்திலேயே மாதம் முழுவதும் இருக்கிறார். மாத கடைசியில தான் வந்து கன்னிக்கு வர்றார். ஸோ செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது அருமை. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு வெளி மாநிலம், வெளிநாடு தகப்ப விஷயங்கள், தொடர்புகள் நல்லா வரும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, அதுவும் தவறில்லை. செவ்வாயின் சஞ்சாரமும் தவறில்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மற்றபடி உங்களுக்கு மற்ற எல்லா கிரகமும் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இப்போது கன்னி ராசிக்காரர்கள் வந்து கடந்த ஒன்றரை வருஷமாக சில விஷயம் சில முடிவெடுக்க முடியாமல் தள்ளி போய் கொண்டிருந்து ஃபேமிலியில் ஒரு கருத்து வேறுபாடு, காதல் செய்வதில் பார்த்திங்கன்னா திருமண விஷயங்கள் தடை, அது மாதிரிலாம் போயிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ எல்லாமே ஒரு சுப விஷயங்களுக்கு வேணுங்கிற ஒரு உத்வேகம், திருமண தடை நீங்குதல், இது எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு ஓஹோன் இருக்குது. அதே சமயத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் அதோட சஞ்சாரங்களும் அருமையாக இருக்கிறது. ஸோ இது கடந்த ஒன்றரை வருஷமாக லெஃப்ட்டும் போக முடியல, ரைட்டும் போக முடியல, சில முடிவுகள் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியும் நல்ல ஒரு அமைப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக ஜூலை மாதம் இருக்குதுங்க. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் தான் ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், எந்த தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் முக்திநாதனும் நாம் சொன்ன இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், அதெல்லாம் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது முழுசாக நம்மளுடைய ஜா நம்மளுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது, அடுத்த ஷார்ட் டேர்ம் எப்படி, லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது, நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்களா, எந்த டைரக்ஷனில் போகலாம், எந்த நேரத்தில் எது முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அருமையாக நம்ம எடுத்து அது மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று பலனடைய முடியுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். இது ஒரு பொதுவான பலன் தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் தான். ஏன்னா உங்களுடைய ப ராசி அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. ஆனா மாதத்தின் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் வக்ர நிலை அடைகிறார். வக்ர நிலை அடையிறதுனால பெரிய அளவுக்கு ஒன்னும் பெரிய பாதிப்பு கிடையாது. ஏன்னா இந்த கன்னி ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய திறமைகள், நிறைய ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். ஆனா கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக அந்த மதிப்பு மரியாதை, தேவையான ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்காம ரொம்ப மனதளவு பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களை பிடிச்ச ஏதோ ஒரு துஷ்ட சக்திகள், அதாவது கண் திருஷ்டியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பொறாமை உணர்ச்சியின் மூலமாக யாருனுடைய உறவினர்கள்னால ஒரு பொறாமை உணர்ச்சியின் காரணமாக ஏதாவது ஒரு சங்கடங்களை நீங்க அனுபவிச்சுட்டே வந்துட்டு இருப்பீங்க. இதனால அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னி ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா அந்த திறமை அங்கீகாரத்தை பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு பெரிய அள இடத்துல ஒரு பெரிய பதவியில இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பதவிக்கு உண்டான ஒரு விஷயத்த நீங்க எப்போதுமே செய்ய மாட்டீங்க. நீங்களும் ஒரு இடத்துல அந்த ஒரு எக்ஸிகியூட்டிவ் லெவல்ல கீழே இறங்கிதான் சில விஷயத்த செய்வீங்க. அந்த அந்த ஒரு உயர்ந்த அங்கீகாரத்தை நீங்க எப்போதுமே அதை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டீங்க. அதனாலேயே சில பேர் பாத்தீங்கன்னா அவங்கள பெரிய அளவுக்கு மதிக்காத ஒரு நபர்களாக தான் அலுவலகத்திலயும் சரி, பிசினஸ் சம்பந்தப்பட்ட மீட்டிங்லயும் சரி, ஒரு ஒரு தேவையில்லாத அவமரியாதையை அடிக்கடி இந்த கன்னிராசி என்பர்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். பத்தாம் இடத்துல சூரியன், பத்துல ஒரு சூரியன் இருக்கும்போது பலம் பெற்று இருக்குது. அவர் பதினோராம் இடத்திற்கும் மாதத்தின் பிற்பகுதியில பெயர்ச்சியாகி வர்றதுனால இந்த கன்னி ராசி என்பர்கள் மிக பெரிய அளவுல தொழில்ல ஒரு ஷைன் ஆகக்கூடிய ஒரு நேரம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடங்களாக எந்த விதமான ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியுமே இல்லாம இருந்த இந்த நபர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து வாய்ப்புகள் அதிகமாக வரும், வேலைகள் அதிகமாக இருக்கும், ஒர்க் லோடுன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த ராசி என்பர்கள் குடும்பம் சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க சுக்கிரன். அடுத்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வந்தாலும் அந்த உறவுகள் வந்து வெளியில பிரியறதுக்கு உண்டான ஒரு நேரமா இருக்கும். ஏதோ ஒரு புதுசா நான் தொழில் பண்றேன், புதுசா பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போறேன், இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை அவங்க எடுத்து பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த அதனால ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், ஏதாவது தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன ஒரு சண்டைகள் இதெல்லாம் வரும். ஏன் இந்த மாதிரி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ர நிலை அடையிறதுனால அந்த கணவன் மனைவி ஒரு கருத்து வேறுபாடுன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எதனால அதிகரிக்குது? அவங்கவுங்க செல்ஃப் டெவலப்மெண்ட்டை பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு அஹ் கருத்து வேறுபாடு இருக்கு. அதுக்கு நீங்க எதுக்கு தேவையான அளவு சப்போர்ட் பண்ணணுமோ சப்போர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்காது. மாணவ பருவங்கள் இந்த காலகட்டத்துல பெரிய அளவுக்கு உங்களை நீங்க தயார்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரம். ஒரு டார்கெட் வச்சு அந்த டார்கெட்டை நம்ம கண்டிப்பா ரீச் ஆகணும் அப்படின்ற மாதிரியாகலாம் அந்த மாணவ பருவங்கள் ரொம்ப ஷைன் ஆகுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் நிறைய ஒரு காம்படிஷன் வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும். அந்த காம்படிஷன்லயுமே வெறித்தனமா நீங்க விளையாடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த விளையாட்டின் வெற்றின்றது ஒரு பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு மதிப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்தடுத்து ஒரு லெவலை நீங்க ரீச் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நான் விளையாட்டுத்துறை அப்படின்னு சொல்றது கன்னிராசி அன்பர்கள் அவுட்டோர் கேமிங் மட்டும்தான் சொல்றேன், ஆன்லைன் கேமிங் சொல்லல. யாராவது ஆன்லைன் கேமிங் நிறைய பேர் இந்த கேது ஆதிக்கத்துல இருக்கும்போது, அதாவது கேதுவினுடைய சந்திரன் உங்களுடைய, அதாவது இந்த ராசியின் மீது அந்த கேது பயணிச்சுட்டு இருக்கும் போது இந்த மே மாதத்திற்கு முன்னாடியில இருந்து பாத்தீங்கன்னா நிறைய கன்னிராசி என்பர்கள் ஆன்லைன் கேமிங்க்கு அடிக்ட் ஆயிட்டீங்க. அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அந்த மாதிரி இல்லாம அவுட்டோர் கேமிங், கிரிக்கெட், ஃபுட்பால், அடுத்து பாத்தீங்கன்னா செஸ், கேரம், இந்த மாதிரியாக டென்னிஸ், என்னென்ன ஒரு அவுட்டோர் கேமிங்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க உங்களுக்கு திறமைகள் இருக்கு அதை நீங்க பயன்படுத்தணும். திறமைகளை இருக்கும்போது பயன்படுத்தாம நீங்க வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கோபம் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். யாருனுடைய ஹெல்ப்புமே இல்லாம நானே தனியாளா இருப்பேன், என்னால எதுவுமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இண்டிபெண்டா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சுதந்திரமான ஒரு மனப்பான்மைன்றது இந்த காலகட்டம் இந்த ராசி அன்பர்களுக்கு அதிகமாக வெளிப்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். தந்தை வழி உறவுகள் மூலமாக அதிக ஒரு ஒத்துழைப்புன்றது இந்த ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தந்தையினுடைய பிசினஸ கூட நீங்க அடுத்து ஒரு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது நகை தொழில், அடுத்து பாத்தீங்கன்னா ஷோரூம், கார் ஷோரூம், பெரிய பெரிய தொழில்கள்லாம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் பெரிய அளவுல ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த மாதத்தின் பிற்பகுதியில அந்த தொழில்ல லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சம்பந்தமாக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம். வெளிநாட்டுல இருந்து ஆர்டர்ஸ் வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் டெக்ஸ்டைல்ஸ் தொழில்ல இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே பழைய ஆர்டர்ஸ் எல்லாமே மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய ஒரு தருணம். யாரெல்லாம் ஆர்டர்ஸ் கொடுத்து வேண்டாம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்களோ திரும்பியும் உங்களுக்கு அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு மீண்டும் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்க கன்னிராசி அன்பர்கள் அந்த ஆர்டர்ஸ் வராம பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு வாட்டி அப்ரோச் பண்ணுங்க. அப்ரோச் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கொட்டேஷன் உங்களுக்கு கண்டிப்பா ஷுவரா அப்ரூவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். பேங்க் லோன்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் வசதியா உங்களுக்கு அப்ரூவ் ஆகும். அடுத்து பாத்தீங்கன்னா சொந்த வீடு பாக்கியங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சொந்த வீட்டுக்குள்ள போகிற நேரம் உங்களுக்கு அடுத்து படிப்படியாக ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான கன்னி ராசி நேயர்களே. உங்களுடைய கன்னியா ராசி என்பது உங்களுடைய பிறந்த காலத்தில் உங்களுடைய சூரியன் எங்கு இருந்தது, இப்பொழுது மிதுன ராசியில் செல்கின்ற சூரியன் அந்த பிறந்த கால சூரியனுக்கு எப்படி செல்கிறது, அதை கொண்டுதான் இந்த மாத பலனானது நாம் சொல்கிறோம். அதை நீங்கள் உணர்ந்த அனுபவத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்ப்பீங்க. இப்போ இந்த கன்னியா ராசியில் செல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் என்ன செய்வார்னா, என்ன உங்களுடைய லக்னமோ உங்களுடைய ராசியின் புள்ளி எங்கே இருக்கும்? ஒன்று சூரிய சாரத்தில் இருக்கும், இல்லை சந்திர சாரத்தில் இருக்கும், இல்லை செவ்வாவின் சாரத்தில் இருக்கும். இந்த மூன்று சாரத்துக்குள்ளே தான் நீங்கள் மூன்று வகையான மனிதர்கள் பிறந்திருப்பீங்க. அவன் மூன்று வகையாக பல கோடி மக்கள் இருப்பீங்க. அதில் ஒரு சிலருக்கு இந்த சூரியனில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, சந்திரனில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, செவ்வாவில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதை நீங்கள் உணரும்போது உங்களுடைய பிறப்புடைய வயதிற்கேற்ப, பிறப்பின் போது இருந்த கிரக நிலைக்கு ஏற்ப உங்களுக்கு இந்த பலனானது உங்களுக்கு பலனை தரும். மிதுன ராசியில் இருக்கிற சூரியன் யார் என்றால், இந்த கன்னியா ராசிக்கு பன்னிரெண்டு கூடையவன் பத்தில் போய் உட்கார்றான். அப்போ பன்னிரெண்டு கூடையவன் பத்தில் போகிறதுனால உங்களுடைய செய்கிற தொழிலில் விரயமாகும், உங்களுடைய முயற்சியில் விரயமாகும். இதோ போகிறேன் இதோ போகிறேன் இதோ போகிறேன்னு சொல்லுவீங்க, இந்த போய் முடிக்கணும்னு சொல்லுவீங்க, அடுத்த ப்ரோக்ராம் இதுதான் சொல்லணும்னு நினைப்பீங்க, ஆனால் செயல்பட முடியாது. அப்படி செயல்படுவதற்கு நீங்கள் உங்களுடைய முயற்சிக்கு நீங்களே ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு நீங்களே அந்த காரியத்தை செய்யாத போது உங்களுக்கு பிறர் வந்து பேசுவது கோபத்தை உண்டு பண்ணும். இருந்தாலும் அவர்களோட சேர்ந்து மன நிறைவாக இருக்க வேண்டும், ஒருவருக்கு ஒரு பகை வரக்கூடாது என்பதற்காக ஒரு போலியான தோற்றத்தில் நீங்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட கன்னியாராசி நேயர்களுக்கு இந்த சூழ்நிலை அப்படி தான் இருக்கும். ஏன்னாட்டா விரயத்துக்குரிய சூரியன் தான் பத்தில் கர்மஸ்தானத்தில் போய் உட்காரான்.
சொன்னால் சொன்ன சொல்ல கவர்ந்து பண்ண மாட்டாங்க. ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீடு கட்டுறவங்களுக்கு இன்றைக்கி ஆளுங்கள்லாம் வருவாங்கன்னு நினச்சா வரமாட்டாங்க. இல்லை யார்கிட்ட காசை கொடுத்துட்டீங்க, அவங்க இன்றைக்கி வரேன்னு சொன்னாங்க, பார்த்தீங்கன்னா நான் வரமாட்டாங்க. ஏன்னு கேட்டால் இந்த ஒரு மாதமும் உங்களுக்கு எந்த ஒரு காரியமும் தடையும் தங்கு தடைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய செவ்வாய் பிறக்கும்போது எங்கிருந்தாரோ அதை பொறுத்தும் அப்படியே இருந்தாலும் இன்று இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு பனிரெண்டில் வருகின்ற செவ்வாவானது உங்களுக்கு விரயத்தை தான் செய்யும். இந்த தொடர்ந்து இந்த மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் வரும்போது எல்லோருக்கும் எல்லா காரியங்களும் சிறப்பாக செய்ய வேண்டியது. இயற்கை என்ன செய்யுதுன்னா அதை செய்ய விடாத ஆக்குது, அதை செய்ய விடாத முறையில் கொண்டு போகுது. ஏன்னு கேட்டால் செவ்வாய் கேது ஒன்று சேருது. அந்த நேரத்தில் இந்த ராசிக்கு ஏழில் சனி வந்து நிற்கிது. இந்த ராகு கேதுகளுடைய மாற்றங்கள் இருக்குது. அதே நேரத்தில் பத்தில் இருக்கிற குருவோ அதோடு சேர்ந்த உங்களுக்கு என்ன எங்கேயாவது ஒரு விசேஷமான கோவில் குளங்களில் போய் ஒரு கும்பாபிஷேகம் பார்க்குறது, இல்லை ஒரு சில எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு மகான்களை மடாதிபதிகளை பார்ப்பது, இல்லை அந்த ஒரு சிலர் பார்ப்பதுக்கு போய் பார்ப்பாங்க, ஒரு சிலர் அந்த மடாதிபதிகள் இருக்கிற வழிகள் கூட போவாங்க. ஒரு அரசியல்வாதிகள் இருப்பாங்க, அவங்க நீங்கள் அவங்கள தேடி போக மாட்டீங்க, அவங்க வருவாங்க, அப்படியே திரும்பி போவாங்க. அப்படி உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு முன்னாடி இன்று காட்சி தரணும். அதனால உங்களுக்கு என்ன பலன்னா பலன் ஒன்றும் கிடையாது. பலன் பல தடைகளை உண்டு பண்ணுறது தான் பலன். ஆனாலும் அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக செ யாரையும் பகைச்சிக்காத அளவுக்கு உங்களுடைய எடுத்த வேலையை சிறப்பாக நடத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டு வர வேண்டும் இந்த மாதத்தில். ஆகையினால் இந்த கன்னியாராசி நேயர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய காலகட்டம். இதை உணர்ந்து கொண்டு நீங்கள் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.